ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரோட் சைட் மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு இரநூத்தம்பது கிராம் வந்து பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக்கர் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து இது வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசிலில் நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறமா நான் ஒரு ஜார் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு நாலு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் வந்து இஞ்சி, இதெல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடவே ஒரு தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா மிக்ஸை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வ அரைச்சி செய்யும்போது நமக்கு அதில் எதுவுமே வந்து டிஸ்டர்ப் ஆகாது. இது இந்த ம இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ வந்து சுண்டலுக்கு தே நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போது மறுபடியும் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மசாலா வாசனைலாம் போகணும். பச்சை வாசனை, மிளகாத்தூள் வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும் பார்த்தாலே. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஒரு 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 பிடி அளவுக்கு ஜாரில் வந்து பட்டாணி போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அது கூடவே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் திக்னஸ்க்காக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிறதுக்கப்புறமா நம்ம வந்து மற்றதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு. நம்ம வந்து வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈஸியான ஸ்நாக்ஸ்லாம் வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது நமக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ வந்து நான் வந்து நல்லா சுண்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பயிரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுக்கு வேணும்னா இதுலேயே வச்சு கொதிக்க வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதில் வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு ரெண்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ஒரு விசில் வரைக்கும் வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு ஆகிடும். இப்போ வந்து கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு சூடாக பரிமாற வேண்டியது தான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.